நீ கவலையே படாத, எங்க அண்ணன் கிட்ட சொல்லி உனக்கு ஏற்பாடு பண்றேன்.
சரிதாப்பா.
எங்கடி போயிட்டு வந்தது?
தெரியல, நீயே கேள.
ஏய், எங்கடா போற?
அதெல்லாம் இருக்கட்டும், இவர் எனக்கு தெரிஞ்சவரு.
தெரிஞ்சவரா? இவருக்கு என்னவா?
இவர் நவு தொழில் பண்ணமானே, அதான் கூட்டின்னு வந்துக்கிறான்.
யோ, தொழில் பண்றான்னா பணம் நிறைய இருக்கும் போலுக்குது. அவனை உஷார் பண்ணு, உஷார் பண்ணு.
நான் பாத்துக்கிறேன் ஆகட்டும். தம்பி, என்ன தொழில் பண்ணோம்?
பணம் நிறைய வரணும், நான் ரொம்ப வசதி ஆகணும்.
பரவாயில்லையே, செம்ம பணக்காரன் ஆகிக்கிறேன், கவலையே படாத.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
நான் சொல்ல எங்க அதை முடிச்சு கொடுக்கும்.
எப்பா, உனக்குன்னு எந்த தொழில் செய்யணும்னு ஆசை இருக்குல்ல, அதை சொல்ல.
எனக்கு வந்து என் தங்க நகை வைக்கிறாங்களே, அந்த கடை வைக்கணும்னு ஆசை.
அடாடா, உனக்கு பயங்கரமான ஆசை தான்ப்பா உனக்கு.
அது எப்படி வைக்கிறதுன்னு நீங்க தான் சொல்லணும்ண்ணா.
நீ கவலைப்படாதப்பா, என்ன நல்லா பாத்துக்கான்.
டேய் கோபால, இப்படி வாடா.
எங்க போறீங்க?
இருப்பா, ஒரு நிமிஷம் பேசிட்டு வரான்.
டக்குன்னு வந்துருங்க.
என்னடா நகை கடை வைக்கணுன்றான், பணம் நிறைய இருக்குமா?
ஏன்னா தொழில் பண்றேன்டான்னு வச்சுன்னு பொண்ணு, அதான் கூட்டின்னு வந்தான்.
யோ, கண்டிப்பா வச்சுன்னு இருப்பான், லப்பா வச்சிருப்பான்.
நகை கடைன்ற அந்த மூதேவி அதானே எனக்கு இடிக்குது.
ஏன்னா முகத்தை பார்த்து அடுப்பக்கூடாது எப்பயுமே.
கரெக்டாக தான் சொல்ற. அங்க பாரு அவன் மூஞ்சிய,
டான்ஸ் ஆடினுக்கிறானேனா.
அதுவும் லூஸ் மாதிரி ஆடிக்கிறான் பாருடா.
மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப் அதெல்லாம்.
என்ன ஸ்டெப்போ கன்றாய். சரி, பணத்தெல்லாம் எங்க வச்சிருப்பான்?
எனக்கு தெரிஞ்சு பேங்க்ல தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி வா, என்ன பண்ணலான்னு பாக்கலாம்.
நானா என்ன இது என் ஸ்டெப்பா?
மைக்கேல் ஜாக்சன் மாதிரியே இருக்குதுப்பா.
தேங்க்யூஸ்ண்ணா.
தேங்க்யூஸா?
நன்றின்னு சொல்ற போல.
நானா நகை கடை எப்படி வைக்கணும்னு யோசிச்சிட்டீங்களா?
வச்சிடலாம்பா. எந்த இடத்த ஓணும் உனக்கு கடை?
சென்ட்ரல் லைவ் ஸ்டேஷன் தானா அங்கண்ணா?
லைவ் வேலா?
Railway station.
Railway station தானா?
அங்கேப்பா கடை வேணும் உனக்கு.
எல்லா ஊரு ஜனமும் அங்கதான் வரோம். நம்ம கடையை பார்த்து தான் போகணும்.
கேட்டுனே நான் எல்லாம் பிளான் ஒருத்தன் பேசுறோம்.
ஆமாண்டா, ரயில்வே ஸ்டேஷன் இறங்கணும்னா கடை ஓணுன்றானே.
வியாபாரத்தை பத்தி எல்லாம் உனக்கு தெரியும் இல்லப்பா?
அதெல்லாம் தெரியுங்க. ஸ்டார்டிங் எடுத்தோடனே ஆஃபர் போட்டுடலாம்.
ஆப்புரா? நகையில என்ன ஆப்பர் போடுப்பா?
பிரியாணி கடை ஆரம்பிச்சா என்ன பண்றாங்க?
ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி ஃப்ரீயா தராங்க.
அதே மாரி ஒரு சவரம் வாங்கினா இன்னொரு சவரம் பிரி. எல்லாரும் வாயை பொழக்கிற மாரி வியாபாரம் நடக்கும்.
நகைலாம் எங்கப்பா வாங்குவ?
துபாயில ரேட்டு கம்மியாகுது, அங்கிருந்து வர வச்சிடலாம்.
என்னடா துபாய்ன்றான்?
அப்ப எல்லாம் தெரியும் போலுது.
ஆமாயா, ஒரு சாரம் வாங்கினா ஒரு சாரம் பிரின்றானே.
தம்பி எல்லாம் ஓகே, எவ்வளவு முதலீடு போடலான்னுக்கிறா?
ஒரு 50 கோடி போட்டுடலாம்னுக்கிறேண்ணா.
50 கோடியா?
ஸ்டார்டிங்ல 50 கோடி போட்டுடலாம், இன்னொரு வாட்டி 50 கோடி போட்டுடலாம்.
நைனா நம்மளுக்கு வேட்டை தான் இன்னைக்கு.
டேய் மகனே, சூப்பரால பிடிச்சி வந்துக்கிறடா.
ஐயோ, ஏன் பேசிக்கின்னு இருக்காதா? காசு எப்ப கொடுக்குன்னு கேளு.
என்னடா இது அப்பப்போ வெளி போற மாதிரி பண்றான். தம்பி தம்பி,
இந்த ஸ்டெப் நான் ஸ்டெப் தெரியுமா?
ஜாக்கி சான் ஸ்டெப்பு கரெக்டா?
No no no, Prabhudeva dance.
பிரபுவை பார்த்தானா டான்ஸ் ஆட்டு நிச்சிட்டு வர போலுது.
நைனா இதுவும் முக்கியம் நம்மளுக்கு, வேலையை கவனி.
ஏமா அதோக்கறா பாருமா.
ஐயோ என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க,
எங்கெல்லாம் தேடின்னு இருக்கிறேன் நானு?
ஏமா ஏமா, என்னம்மா ஒரு தொழில் அதிபர் போய் இப்படி கட்டுறா?
தொழில் அதிபரா? யாரு?
இவர் தான் நகைக்கடை ஆரம்பிக்க போறாரா?
சொன்னானா? அப்படியா அப்படியா சொன்னா?
அப்படித்தான்ப்பா சொன்னாரு. ஒரு சாறு வாங்கினா ஒரு சாறு ஃப்ரீன்னு சொன்னாரு.
ஒரு சவரம் வாங்கினா ஒரு சவரம் ஃப்ரீயா? ஏ உனக்கு அப்படியா சொன்ன?
ஏமா என்னம்மா அப்படி அடிக்கிற அவரா?
தல, என் தம்பி தான் இது, அது எங்க அம்மா.
குடும்பத்திலே இவ்வளவு போராட்டமா? ஏமா அவரை முன்னேற விட மாட்டேன்றீங்க?
முன்னேறானாமா? என்ன வச்சு முன்னேறான்?
நிறைய பணம் வச்சுங்கிறாரு, அதை வச்சு முன்னேற போறாரு.
நிறைய பணம் வச்சுங்கிறானா? எங்கடா வச்சுங்கிற?
அவங்க வச்சுக்கிறாங்க, அதுல நான் தொழில் பண்ண போறேன்.
நீங்க தான் தரேன்னு சொன்னீங்களா பணம்?
டேய் தேவையாடா இது? இதெல்லாம் தேவையா நம்மளுக்கு?
சாரி நைனா.
ஹலோ, பணத்தை கொடுங்க, நான் நகை ஆரம்பிச்சுக்கிறேன்.
டேய் நாங்க பணத்தை குத்து நீ நகைக்கடை ஆரம்பிக்கணுமா?
ஆ,
எப்பா அவன் ஒரு மாதிரிப்பா.
மாதிரியா? என்ன சொல்றீங்க?
ஆஸ்பத்திரியில் தானா இருந்தான், அங்கிருந்து சேவரி எகிரி குச்சி வந்துட்டானா. 4 நாளா தேடினுக்குறோம்.
எங்க தண்ணிங்க? நான் அங்கதான் உட்காந்துருந்தேன்.
டேய் பைத்தியத்தேடா கூப்பிட்டு வந்தா
தெரியாது நைனா.
பாச காசு கொடுத்து ஆரம்பிச்சிடலாம் பாச.
ஆரம்பிச்சிடலாம் போடா லூசு.
எப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா, ஏற்கனவே 7 பேர் தொண்டையை கடிச்சிருக்கான்.
ஏய் பாரு தொண்டியா.
நைனா உன் தோணுதான் நைனா.
ஏம்பா புச்சுமா போனாமா?
ஏய் வாடா வாடா, ஏய் வாடா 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 வாடா.
ஐயோ ஏப்பா, ஏ பாவி பைத்தியத்தேடா புடிச்சாருவ. ஐயோ பைத்தியம் ஓடாத, ஓடு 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 ஓடு.
டேய், டேய், டேய்.